மதரசாவுக்கு வந்தது, மதரசாவில் உங்களுக்கு மறக்க முடியாத உஸ்தாத்மார்கள், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
என்னுடைய தாய் எழுபது எழுபத்தி ஒன்றிலே இறந்து விட்டார்கள். அப்படி இறந்து விட்ட பொழுது எனக்கு, நான் ஒரு பதிமூன்று வயது தான் இருக்கும், எனக்கு மிகவும் மனம் வேதனைப்பட்டது. இந்த பதின்ம பருவத்தின் ஆரம்பத்திலேயே என்னுடைய தாய் போய்விட்டாரே என்று. அந்த நேரத்திலே அந்த ஒரு சாயில் கெமிஸ்டாக காஞ்சிபுரம் காஞ்சிபுரத்துக்கு வருகை தந்தவர் ஒரு மலையாளியான எஸ் பி முஸ்தபா, கண்ணூர் மாவட்டத்தை சேர்ந்தவர். அவர் வந்து தன்னுடைய மனைவியோடு அங்கே தங்கியிருந்தார். அவங்களுடைய மனைவி எங்க ஹப்சா பாபி என்று நாங்கள் அழைப்போம். அந்த ஹப்சா அண்ணியார்கள் அவர்கள் என்னை மிகவும் நன்றாக கவனித்துக் கொண்டார்கள். மிகவும் நல்ல அன்பு பாராட்டினார்கள். எஸ் பி முஸ்தபா பாயும் அவருடைய துணைவியார், அது அவர்கள் இரண்டாவது தாயை போல அவர்கள் எனக்கு இருந்தார்கள். அவர்கள் இரண்டு பேருமே என்னை நீ மௌலவி படிக்க வேண்டும், நீ பாக்கியாத்தில் சேர்ந்து பாக்கவியாக வேண்டும் என்று சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். ஏனென்றால் கேரளாவில் பாக்கவிகள் என்றால் எல்லோருக்கும் தெரியும். ஆஹ் ஆமா, பிரபலம்.
பிரபலம்
கேரளாவில் இஸ்லாம்
பக்கீர் முகமது பாக்கவி அவர்கள் எல்லாம் ரொம்ப பிரபலம்.
ஆமா கேரளாவில் முஸ்லிம்களை மார்க் அடிப்படையில் வார்த்தெடுத்தவர்கள் பாக்கவிகள் தான் ஆரம்பத்துல.
ஆமா.
பிறகுதான் பல இங்கிருந்து சென்ற பாக்கவிகள் பல கல்வி கல்விக்கூடங்களை அங்கே தொடங்கினார்கள். அப்போ இதை அவர்கள் சொன்ன பொழுது எனக்கும் சரி, நான் படிக்க வேண்டும், இதை ஓத வேண்டும் என்ற அந்த எண்ணம் எனக்கு ஏற்பட்டது. இதெல்லாம் சேர்ந்துதான் என்னை பாக்கியாத்துக்கு உந்தி தள்ளின. அப்பொழுது எங்களுடைய தென்காசி யூசுப் ஹசரத் அவர்கள், அவர் ஒரு முக்கியமான பங்கு பங்களிப்பு செய்தவர். ஏனென்றால் எனக்கு குரான் ஓதவும் தெரியாது. அப்படியே நான் ஒரு எட்டு ஒன்பது எட்டாவது ஒன்பதாவது வகுப்பு வரை சென்று விட்டேன். இதற்கிடையே எனக்கு இன்னொரு ஞாபகம் இருக்கிறது. நான் சிறு வயதிலேயே ஒரு ஏழு எட்டு வயது இருக்கும் போதே நான் சீனிவாசா மேல்நிலைப் பள்ளியில அவருடைய கிரவுண்டு, அவருடைய மைதானத்துல அன்றைக்கு சைனாவுடைய தாக்குதல், இந்தியாவின் மீது சைனாவின் போர், சைனா போர் தொடுத்த பொழுது அதை எதிர்த்து சின்ன வயதிலே நான் பேசியிருக்கிறேன். அந்த சின்ன வயதிலே மிகவும் ஆர்வமாக மிகவும் துடிப்பாக பேசியிருக்கிறேன். அதற்கு காரணம் என்னுடைய அண்ணன், அவர் பையன் வந்து அட்வொகேட் அப்துல் ஹக்கீம். அவர் அன்றைக்கு ஒரு பிஎஸ்சி பிஎஸ்சி முடித்து விட்டு ஒரு கல்லூரி ஒரு ஒரு சோமங்கலம் என்ற இடத்துல ஒரு ஆசிரியையாக இருந்தார்கள். அவர்கள் எனக்கு எழுதி கொடுத்தார்கள். அவர்கள் எழுதி கொடுத்து அதை எப்படி பேச வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்தார்கள். அதனால் மிகவும் துடிப்பாக நான் பேசினேன். அதுவும் எனக்கு இந்த பேச்சாற்றல் வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு துடிப்பை அது ஏற்படுத்தியது. அதற்கு பிறகு நான் டிஆர் ஸ்கூல்ல ஆறாவதுல எட்டாவது வரை படித்தேன். அந்த நேரத்தில் அப்பாரா முதல் தெருவில் வசித்த வெங்கடேசன் என்பவர் தான் என்னுடைய தலைமை ஆசிரியராக இருந்தார். வேற அருணாச்சலம் சாரு, ஆர் பத்மநாபன், இவர்கள் எல்லாருமே என்னுடைய ஏ கே சுந்தரம், அவர் ஏ கே சுந்தரம் ஐயங்கார், பிறகு இன்னொரு ஆதிநாராயணா ஆதிநாராயண ராவ் என்கின்ற என்னுடைய ஆசிரியர், இவர்களெல்லாம் எனக்கு நன்றாக கல்வி கற்பித்து தந்தார்கள். அது முடித்த பின்னால் ஆறு ஆறிலிருந்து ஏழு எட்டு வரை அங்கே படித்த பின்னால் பச்சைப்பன் மேல்நிலை பள்ளிக்கு நான் படிக்க சென்று விட்டேன். அங்கே ஒன்பதாவது பத்தாவது அங்கே தான் படித்தேன். எஸ்எஸ்எல்சி படித்துக் கொண்டிருந்துதான் நான் டிஸ்கண்டினியூ செய்தேன். அப்பொழுதெல்லாம் பதினோரு எஸ்எஸ்எல்சி என்று சொல்வார்கள். காலேஜில் போய் ப்ரீ யூனிவர்சிட்டி கோர்ஸ் பியூசி என்று படிக்க வேண்டும். அந்த நேரத்தில் அங்கும் எனக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் கிடைத்தன. அதாவது சைனா சீன போரை குறிப்பிட்டு எனக்கு வீரபிரதாப் சிங், மேஜர் வீரபிரதாப் சிங் என்பவர் சைனாக்காரர்களால் அன்றைக்கு சைனா இராணுவத்தால் அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். அவருடைய பாத்திரத்திலே நான் ஒரு தேசபக்தி உள்ள இந்திய ராணுவ மேஜராக நான் நடித்தேன். மேஜர் வீரபிரதாப் சிங்காக நான் நாடகங்களிலும் பங்கு கொண்டேன். அதே மாதிரி பாட்டு போட்டி, பேச்சு போட்டி இவற்றெல்லாம் பங்கு பெறுவது என்னுடைய வழக்கமாக இருந்தது. டிஆர் ஸ்கூல்லேயே எனக்கு பாட்டு போட்டியிலே நான் முதல் பரிசு பெற்றேன். அப்பொழுது பே தூரன் எழுதிய கானகத்தின் குரல், வாய்ஸ் ஆஃப் the wild என்கின்ற அந்த புத்தகத்தின் மொழிபெயர்ப்பு, பே தூரனுடைய மொழிபெயர்ப்பு எனக்கு பரிசாக வழங்கப்பட்டது. இதெல்லாம் எனக்கு அங்கே என்னுடைய பெரிய மூத்த அண்ணன், அவர் எங்க எங்களுடைய குடும்பத்துக்காக மிகப்பெரிய தியாகங்களை செய்தவர் அப்துல் ஹலீம் பாய். அவர் வந்து எங்களுடைய குடும்பத்துக்கு ஒரு அச்சாணியாக இருந்தார். அவர் வந்த பிறகுதான் எங்கள் குடும்பத்தில் செல்வம் வந்தது. அவர்தான் தன்னுடைய உழைப்பை கொடுத்து ஒரு கூட்டு குடும்பத்திற்கு ஒரு முதுகெலும்பாக அவர் விளங்கினார். என்னுடைய தந்தைக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவாக அவர் இருந்தார். அவர் மூலமாகவும் எனக்கு பல வழிகாட்டுதல்கள் கிடைத்தன, எப்படியெல்லாம் படிக்க வேண்டும் என்ன. அப்படிப்பட்ட அந்த நிலையில எனக்கு இந்த மேஜர் வீரபிரதாப் சிங் மட்டுமல்ல, வீரபாண்டிய கட்டபொம்மனாகவும் என்னை பேசுவதற்கு வாய்ப்பு கிடைத்தது, நடிப்பதற்கு வாய்ப்பு கிடைத்தது நாடகத்தில். இப்படியெல்லாம் போய்கொண்டிருந்த நேரத்தில் தான் நான் அங்கிருந்து வந்துவிட்டேன். வந்து நேராக என்னை எஸ்பி முஸ்தபா அவர்களும் எனக்கு குரான் ஓத கற்றுத்தந்த தென்காசி யூசுப் ஹசரத் அவர்கள், எங்களுடைய ஊருடைய இமாம், பெரிய காஞ்சிபுரம் ஜாமியா மஸ்ஜிதுடைய இமாம் அவர்களும் என்னுடைய தந்தையார் மூன்று பேரும் கொண்டு வந்து என்னை பாக்கியாத்து சாலியாத்தில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டிலே கொண்டு வந்து சேர்த்தார்கள். மிகவும் ஆர்வத்தோடு இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்றுதான் நான் சேர்ந்தேன். அப்பொழுது எங்களுடைய ஒன்றுவிட்ட, அதாவது ஒன்றுவிட்ட ஹாலா சின்னம்மா அவருடைய மகனாக இருந்த அப்துல் கதீர் பாய் அங்கே இருந்தார், உஸ்தாதாக இருந்தார். அவர் தன்னுடைய சக உஸ்தாத், சக ஆசிரியர் குல்ஜார் ஹசரத் அவர்களுக்கு சொன்னார், இவரை அட்மிஷனுக்கு எடுத்துக்கொள்ளுங்கள் என்று. குரானை நான் ஓதுவதை பார்த்துவிட்டு சற்று தடுமாற்றங்கள் இருந்தாலும் பரவாயில்லை என்று அவர் நான் மௌலவியாக வேண்டும் என்ற ஆர்வத்தோடு மலக் குல்சார் ஹசரத் என்று சொல்லக்கூடிய அந்த பெருந்தகை இன்று உயிராக இருக்கிறார்கள். அவர்களுடைய உஸ்தாத் அவர்கள் தான் எனக்கு அட்மிஷன் கொடுத்தார்கள் பாக்கியாத்த. பாக்கியாத்த நான் அதை அட்மிட் ஆகிவிட்டேன். அட்மிட் ஆகி அப்பொழுது முஸ்லிம் அரசுல ஒரு அப்பதான் எழுபத்தி ரெண்டாம் அந்த ஆண்டிலே தான் நூறு நூற்றாண்டு விழா நடந்தது, பாக்கியாத்துடைய நூற்றாண்டு விழா. அதில் ஜஸ்டிஸ் இஸ்மாயில் அவர்கள் வந்தார்கள், அபுல் ஹசன் அலி நத்வி வந்தார்கள், எல்லாரும் வந்து அதில் பேசினார்கள். ஆஹ் அப்படிப்பட்ட ஒரு பெரிய இது. ஆளூர் ஜலால் வந்திருந்தார், முஸ்லிம் முரசு ஆசிரியர். அதே மாதிரி அதிரை அகமது, இவர்கள் தான். அதிரை அகமது அங்கே மேனேஜராகவே எங்களுடைய சென்டினரி பிரஸுடைய மேனேஜராக இருந்தார்கள். அவர்கள் மூலமாக நான் தமிழ் கற்றுக்கொண்டேன். ஆஹ் அவர்களுக்கு உதவியாக இருந்தேன். அதே மாதிரி கிஃபாயத்துல்லா பாக்கவி அவர்கள் வந்தார்கள், மிகப்பெரிய ஒரு அறிவாளி அறிஞர். ஆஹ் உஸ்தாதாக பணியாற்றிவிட்டு அவர்கள் வந்தார் பாக்கியாத்துல, பாக்கியாத்துடைய பரக்கத்துக்காக பாக்கவியாக வேண்டும் என்று. அவர்களும் என்னை அரவணைத்தார்கள். அவர்களெல்லாம் அதே மாதிரி ஆத்தூர் சதகத்துல்லா இவர்களெல்லாம் எனக்கு வந்து ஆக்கமும் ஊக்கமும் கொடுத்தார்கள். சின்ன வயதிலே அவர்கள் எனக்கு இளநிலை மன்றம் என்று ஒன்று நான் ஆரம்பித்தேன். ஏனென்றால் மூன்று ஆண்டு வரை பேச்சு பயிற்சி லஜத்துல் ஷா பேச்சு பயிற்சி மன்றத்தை வாய்ப்பு கிடையாது. எனவே நான் இளநிலை மன்றம் என்று ஒன்று ஆரம்பித்தேன். கமால் ஹஜரத் அவர்கள் அதற்கு அனுமதி கொடுத்தார்கள். அதற்கடுத்து அங்கே வாய்ப்பு அங்கே இல்லாவிட்டாலும் கூட யாராவது பேசாமல் பேசாமல் இருந்து விட்டால் ஆத்தூர் சதகத்துல்லா ஹஜரத் அவர்கள் செக்ரட்டரியாக இருந்த காரணத்தாலே சங்கத்துடைய செயலாளராக எனக்கு அவர்கள் வாய்ப்பு கொடுப்பார்கள். சங்கத்தின் தலைவராகவும் செயலாளராகவும் இருந்தார்கள். அப்பொழுது எனக்கு வாய்ப்பு கொடுப்பார்கள். அப்பொழுது நான் முதன் முதலாக பேசிய பேச்சு எம் ஆர் எம் அப்துல் ரஹீம் அவர்கள் ஆங்கிலத்தில் எழுதிய முகமது அலி அண்ட் எனிமா என்று எழுதிய ஒரு புதிர் என்று எழுதிய அந்த புத்தகத்தை ஆங்கிலத்தில் படித்துவிட்டு அதை நான் கோட் செய்து தமிழிலே முதன் முதலாக பேசிய கன்னி பேச்சு அதுதான் தமிழிலே பேசினேன்.
அந்த அந்த முகமது அலிங்கிறவர் அந்த சுதந்திர போராட்ட வீரர்கள் ஒருத்தர் அவர்.
இல்லை, அந்த முகமது அலி அல்ல, குத்துச்சண்டை வீரர் முகமது அலியை பற்றி அவர் எழுதியிருந்த ஒரு சிறு புத்தகம்.
ஆஹ்
அதை படித்துவிட்டு முகமது அலியை கேஷியஸ் கிளே என்ற முகமது அலி என்று சொல்லி அதை பற்றி நான் பேசினேன். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக என்னுடைய பேச்சாற்றல் வளர்ந்து கொண்டு வந்தது. இளநிலை மன்றம் மூலமாகவும் வளர்ந்தது, எல்லாரும் மூலமாக. அதே போல ஒய் எம் எம் ஏ என்று யங் முஸ்லிம் மென் அசோசியேஷன் அவர்கள் நடத்திய அந்த பேச்சு போட்டியிலேயும் நான் ஜெயித்து வென்றேன். அதே போல அவருடைய கட்டுரை போட்டியிலும் நான் வென்றேன். பாலைமுரசு மசூது, இப்பொழுது ஆம் ஆத்மி பார்ட்டியில் இருக்கக்கூடிய சான் பாஷா பாய், எம் ஆர் ஸ்டோஸ் சான் பாஷா பாய், இவர்களெல்லாம் எனக்கு ஆக்கமும் ஊக்கமும் கொடுத்தார்கள். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த மிகப்பெரிய அறிஞர்களை எல்லாம் பார்க்கக்கூடிய வாய்ப்பு, ஷேக் ஹசன் ஹசரத் என்ற மிகப்பெரிய ஒரு முஹத்திஸ், அவர்களை நான் என் கண்ணால் பார்த்திருக்கிறேன். அவருடைய தர்சில் போய் உட்கார்ந்தும் இருக்கிறேன். ஆஹ் அவர்கள் நான் சின்ன இது ஜும்ரா படித்துக் கொண்டிருந்த நேரத்துல
பாக்கியத்துல
அவர்கள் பாக்கியாத்திலே முஹத்திஸாக இருந்தார்கள். அதற்கு பிறகு ஃபல்ஃபரி ஹசரத் பள்ளிப்பட்டு அப்துல் ரஹ்மான் ஹசரத் அவர்கள் தான் அப்பொழுது இது பிரின்சிபாலாக இருந்தார்கள். அதற்கு பிறகு அப்துல் ஜப்பார் ஹசரத் வரதட்டூர் அவர்கள் வந்தார்கள் பிரின்சிபாலாக. அதே மாதிரி கமால்தீன் ஹசரத்து, பி எஸ் பி ஜுல்வாப் ஹசரத்து, இவர்களெல்லாம் எனக்கு மிகப்பெரிய ஆதர்ச புருஷர்களாக என்னுடைய ஆளுமையை வளர்த்தெடுப்பதற்கு காரணமாக இருந்தார்கள். அது போலவே ஹனீஃப் ஹசரத்து, அப்புறம் உஸ்மான் ஹசரத் என்ற மிகப்பெரிய ஒரு பெருந்தகை, அவர்கள் ஒரு சூஃபி, அவர்கள் ஒரு மெஞ்ஞான மிகப்பெரிய மெஞ்ஞானி. அவர்கள் கூட தேவபந்தில் ஓதியவர்கள். அவர்கள் இப்போதுதான் ஜாமி ஷேகுல் ஜாமியாவாக பிரின்சிபலாக இருந்து அவர்கள் ரிட்டையர் ஆனார்கள். அவர்களும் எனக்கு வந்து ஒரு பெரிய ஊக்கத்தையும் ஆக்கத்தையும் கொடுத்து என்னுடைய ஆளுமையை வளர்ப்பதற்கு காரணமாக இருந்தார்கள். அவர்கள் அவர்களிடத்தில் நான் ஓதி இருக்கேன், அந்த பாக்கியம் எனக்கும் கிடைத்திருக்கிறது. அதை போலவே தான் கமால்தீன் ஹஜரத்திடத்துல ஷபீர் அலி ஹஜரத் என்ற ஒரு பெரிய மேதை, நாடறிந்த நாவலர், மிகப்பெரிய பேச்சாளர், அவர்களும் என்னுடைய உஸ்தாதாக இருந்தார்கள். பி எஸ் பி ஹஜரத்து அவர்கள் எங்கள் குடும்பத்துக்கே அவர்கள் நெருக்கமாக மாறிவிட்டார்கள். எங்களுடைய குடும்பத்தின் சுகதுக்கங்களை பங்கு பங்கு கொள்ளக்கூடிய அளவுக்கு பி எஸ் பி ஸ்ரீராமபுரத்தைச் சேர்ந்தவர்கள். பி எஸ் பி ஜெயினாப்தீன் என்றால் கமால்தீன் ஹஜரத்து, பி எஸ் பி ஜெயின் ஹஜரத்து, நம்முடைய ஷபீர் அலி ஹஜரத்து, உஸ்மான் ஹஜரத்து, இவர்களெல்லாம் ஆயிரக்கணக்கான உலமாக்களை உருவாக்கியவர்கள். இவர்களிடத்திலாம் ஓதக்கூடிய அவர்களுடைய துவாவை பெறக்கூடிய ஒரு பாக்கியம் எனக்கு கிடைத்தது. அது ஒரு பெரிய விஷயம். அதற்கடுத்து வந்து தாய் தாஜி தையீப் சாப்
பி எஸ் பி எஸ் பி ஹசரத்தோட மகன் வந்து இப்போ அங்க இதுல செக்ரட்டரி காலனில இமாமா இருக்காரு.
இருக்கிறார், செக்ரட்டரி காலனிலே இமாமாக இருக்கிறார். அவர் தான் ரொம்ப நெருக்கமானவர்கள், நமக்கு தெரிந்தவர்கள் தான்.
அவர் சந்திச்சிருக்கேன் சந்திச்சிருக்கேன் அல்ஹம்துலில்லாஹ்.
நான் பரக்கத் அலி அவர்களெல்லாம் பாக்கவி. இப்படி ஆஹ் ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அந்த அடிப்படையில் தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்தேன். பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல நான் முதல் ரேங்கில மௌலவி பட்டம் பெற்றேன். என்னுடைய நண்பர் முகமது அலி அவர்கள் அவர்கள் மிகப்பெரிய ஒரு அறிவாளி, காஷிப் ஹூதாலிய நாற்பத்தைந்து ஆண்டுகளாக உஸ்தாதாக இருக்கிறார்கள் முகமது அலி பாக்கவி அவர்கள். அவர்களும் வந்து எனக்கும் அவர்களுக்கும் மிக நெருங்கிய தோழமை. போட்டி படிப்பில அவர்களுக்கும் எனக்கும் தான் வரும். இன்று வரைக்கும் நாங்கள் நண்பர்களாக இருக்கிறோம். அவர்கள் இப்படிப்பட்ட ஆளுமைகளோடு இந்த தொடர்பு இருந்தது. அதே நேரத்தில் யாக்கூப் ஹஜரத் என்று ஒரு மிகப்பெரிய மெஞ்ஞான பெயர் பெருந்தகை, ஒரு மெஞ்ஞான வழிகாட்டி, நாம் ரூஹானி பேஷ்வா என்று சொல்ல அப்படிப்பட்டவர்கள். அவர்களுடைய அந்த ஞான உபதேசங்களை கேட்டு அவர்கள் பக்கம் நான் ஈர்க்கப்பட்டேன். யாக்கூப் ஹஜரத் அவர்கள் பக்கம் அவர்கள் தான் காஷிபுல் ஹுதாவுடைய முக்கியமான ஒரு ஆளுமையாக இருந்தார்கள். காஷிபுல் ஹுதாவை உருவாக்கிய நம்ம அப்துல் மஜீத் பாக்கவி அவர்கள் எங்க காலத்தில் பெரிய ஜும்ராவில் ஓதியவர்கள். நான் அப்பொழுது ஒன்னாவது இரண்டாவது ஜும்ரா ஓதிக்கொண்டிருந்தேன். அவர்களுடைய இதுதான் அவர்களுடைய அந்த யாக்கூப் ஹஜரத் அவர்களுடைய போதனைகளால் நான் கவரப்பட்டேன். அவருடைய பல மெஞ்ஞான கருத்துக்களை நான் உள்வாங்கினேன். கடைசி வரைக்கும் அவர்களை நான் மனதில் வைத்து மிகவும் கௌரவமாக நான் கண்ணியமாக காத்தேன். அப்படிப்பட்டவர்கள் அவர்கள் இந்த கொரோனா நேரத்தில் அவர்கள் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாக்கியாத்துடைய நஜரத்துல் ஷா நூற்றாண்டு விழாவில நஜரத்துல் ஷா பேச்சு பயிற்சி மன்றம் அவருடைய நூற்றாண்டு விழாவிலே அவர்கள் தங்களுடைய இன்னுயிரை நீர்த்து விட்டார்கள். அவர்கள் மேல்விசாரத்தை சேர்ந்தவர்கள் தான். அப்படிப்பட்ட ஒரு மெஞ்ஞானியை, ஒரு அவுலியாவை இறைநேசரை காண்பது அரிது. அதே போலத்தான் நம்முடைய உஸ்மான் ஹதரத் அவர்களும் அவர்களும் மிகப்பெரிய ஒரு மெஞ்ஞானியாக இறைநேசராக இன்றைக்கு வாழும் ஒரு அவுலியாவாக அவர்கள் இருந்து இருந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி இதெல்லாம் இது என்னுடைய பாக்கியாத் பேக்ரவுண்டு.